தூய ஆவி நடுநிலைப் பள்ளி மணப்பாடு 2024-2025 கல்வி ஆண்டிற்கான ஆண்டறிக்கை. இயற்கையும் எழிலும் கொஞ்சித் தவழும் கொள்ளை அழகு கொட்டி கிடக்கும் மணப்பாட்டில் இறைவனின் இயக்க ஆற்றலால் இயங்கி வரும் தூய ஆவி நடுநிலைப் பள்ளியின் ஓராண்டு நிகழ்வுகளை பதிவுகளாக தங்கள் முன் ஆண்டறிக்கையாக சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். கல்வியின் நோக்கம்: கடவுள் தன்னையே ஒரு நகலெடுத்து மண்ணில் தவழவிட்டார் கள்ளமில்லாத குழந்தைகளின் வடிவில். ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்திற்கு ஒரு தகவலாக வருகிறார்கள். அத்தகவலை சிற்பமாக செதுக்கி மாண்புமிக்க மாணவ மாணவியராய் உருவாக்கி அன்பில் அறிவாற்றல் பெற்று மேன்மையுற வைப்பதே எம் கல்வியின் நோக்கம். பள்ளியின் குறிக்கோள்: இறையுணர்வை போற்றி மொழி உணர்வை உயர்த்தி அறிவையும் ஒழுக்கத்தையும் வளர்த்து படிப்போடு நல்ல ஆளுமையையும் உருவாக்குவதே எம் பள்ளியின் குறிக்கோள். பள்ளியில் கொண்டாடப்படும் விழாக்கள்: ஆண்டுதோறும் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாளினை கல்வி வளர்ச்சி நாளாகவும், ஆனந்த சுதந்திரம் பெற்ற நாளான ஆகஸ்ட் 15ஆம் நாளினை சுதந்திர தின விழாவாகவும், அறத்தையும் அறிவையும் வழங்கும் ஆசிரியர்களை பெருமைப்படுத்தும் விதமாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் நாளினை ஆசிரியர் தின விழாவாகவும், இளைஞர்களை எழுச்சியூட்ட அப்துல் கலாம் பிறந்த நாளான அக்டோபர் 15ஆம் நாளினை உலக மாணவர்கள் தினமாகவும், குழந்தைகளின் மாமா என்று அழைக்கப்படும் நேரு அவர்களின் பிறந்த நாளான நவம்பர் 14ஆம் நாளினை குழந்தைகள் தின விழாவாகவும், அன்பை பகிர வந்த இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளான டிசம்பர் 25ஆம் நாளினை கிறிஸ்து பிறப்பு விழாவாகவும், உழவின் உன்னதத்தை போற்றும் தை முதல் நாளான ஜனவரி 14ஆம் நாளினை பொங்கல் விழாவாகவும், நாட்டுப்பற்றோடு பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காக்கும் நாளான ஜனவரி 26ஆம் நாளினை குடியரசு தின விழாவாகவும், பள்ளியின் வளர்ச்சியையும் மாணவர்களின் திறமைகளையும் வெளிப்படுத்த பள்ளியின் ஆண்டு விழாவும் கொண்டாடப்படுகிறது. பள்ளியில் செயல்படும் மன்றங்கள்: செம்மொழியாம் நம் தாய்மொழியின் செழுமையை போற்றும் வகையில் 3/7/2024 அன்று தாளாளர் அருட்பணி ஜெயகர் அவர்கள் தலைமையில் தமிழ் மன்றமும், ஆங்கில அறிவை மேம்படுத்தும் வகையில் 22/10/2024 அன்று அருட்பணி ஜேம்ஸ், அருட்பணி மனோஜ்குமார் ஆகியோரின் தலைமையில் ஆங்கில மன்றமும், கணித அறிவினை விரிவு செய்ய 29/11/2024 அன்று குலசேகரப்பட்டினம் ஹசானியா நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் திரு சையது முகமது மிரான் அலி அவர்கள் தலைமையில் கணித மன்றமும், அறிவியல் மேதைகளின் கற்பனை திறனை மெருகூட்டும் வகையில் 7/2/2025 அன்று அருட்சகோதரி கேத்ரின் பவுலா அவர்கள் தலைமையில் அறிவியல் மன்றமும், வரலாற்று நிகழ்வுகளை நினைவுபடுத்தும் வகையில் 24/2/2025 அன்று குலசை PSM நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் திரு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தலைமையில் சமூக அறிவியல் மன்றமும் சிறப்பாய் நடைபெற்றது. அறவழியில் மட்டுமல்ல இறைவழியிலும் சிறந்து விளங்கும் வகையில் 4/9/2024 அன்று தாளாளர் அருட்பணி ஜெயகர் அவர்கள் தலைமையில் மறைக்கல்வி மன்றமும், 22/11/2024 அன்று தூத்துக்குடி நற்செய்தி நடுவத்தின் இயக்குனர் அருட்பணி பென்சிகர் லூசன் மற்றும் அவரது குழுவினரால் மறைக்கல்வி ஆண்டாய்வும் நடத்தப்பட்டது. மாணவர்கள் ஆளுமை பண்பிலும் தலைமைத்துவ பண்பிலும் தங்களை தாங்களே உருவாக்கி கொள்ளவும் தங்களது உரிமைகள் கடமைகளை அறிந்து செயல்படவும் நம் பள்ளியில் குழந்தைகள் பாராளுமன்றம் செயல்பட்டு வருகிறது. ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்புகள் மாணவர்கள் அடிப்படை ஆங்கில அறிவை பெற்றுக்கொள்வதற்கும் சங்கடமில்லாமல் சரளமாக ஆங்கிலத்தில் பேசுவதற்கும் உதவியாக திரு அருண் மிராண்டா, திருமதி பிரான்சினா அருண் இவர்களின் உயர்ந்த எண்ணத்தாலும் பரந்த மனதாலும் இரு ஆசிரியர்களை கொண்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் பங்கேற்ற போட்டிகளும் வெற்றிகளும். வட்டார அளவில் வீரபாண்டியன் பட்டினத்தில் 19/7/2024 அன்று நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் 8ஆம் வகுப்பு மாணவி ஆர் டிவைனா ஷாட்புட் பிரிவில் முதல் பரிசும், டிஸ்கஸ் த்ரோ பிரிவில் இரண்டாம் பரிசும், லாங் ஜம்ப் பிரிவில் மூன்றாம் பரிசும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். படுக்கப்பத்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் 16/8/2024 அன்று நடைபெற்ற செஸ் போட்டியில் 8ஆம் வகுப்பு மாணவி யாழினி முதல் பரிசு பெற்று மாவட்ட அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றார். திருச்செந்தூர் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியில் 5/9/2024 அன்று நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் 3000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் 7ஆம் வகுப்பு மாணவி காட்சியா முதல் பரிசும், 6ஆம் வகுப்பு மாணவி ரசிமா இரண்டாம் பரிசும், 400 மீட்டர் ரிலே ரேஸில் 8ஆம் வகுப்பு மாணவிகள் டிவைனா, அஸ்வினி, டியா, ஜெபா மேரி ஆகியோர் மூன்றாம் பரிசும் பெற்றுள்ளார்கள். படுக்கப்பத்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9/9/2024 அன்று நடைபெற்ற போட்டியில் 8ஆம் வகுப்பு மாணவி டிவைனா டிஸ்கஸ் த்ரோ பிரிவில் முதல் பரிசும், ஷாட்புட் பிரிவில் இரண்டாம் பரிசும், லாங் ஜம்ப் பிரிவில் இரண்டாம் பரிசும், 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் 7ஆம் வகுப்பு மாணவி காட்சியா முதல் பரிசும், 6ஆம் வகுப்பு மாணவி ரசிமா இரண்டாம் பரிசும், 800 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் 7ஆம் வகுப்பு மாணவி காட்சியா முதல் பரிசும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள்.
தமிழக அரசு 5/11/2024 அன்று நடத்திய வட்டார அளவிலான கலைத்திருவிழா போட்டிகளில் குழு நடனப் போட்டியில் 3, 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவிகளான ஷான்சா ரஃபானியா, ஜார்னிகா, ஜுவானா, ஸ்னோஃபா, மகிழினி, விபின்சா, ரிதிபா, ஜில்சினி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருக்குறள் ஒப்புவித்தலில் 3ஆம் வகுப்பு மாணவி வர்ஷினி, களிமண் பொம்மை செய்யும் போட்டியில் 5ஆம் வகுப்பு மாணவன் ராஃபியோ, வண்ணம் தீட்டுதலில் 2ஆம் வகுப்பு மாணவி ஜெலின்சா, தேசபக்தி பாடல் போட்டியில் 5ஆம் வகுப்பு மாணவி ரிதிபா, பேச்சு போட்டியில் 5ஆம் வகுப்பு மாணவி ஜில்சினி. மேற்குறிப்பிட்ட அனைத்து மாணவ மாணவியரும் வட்டார அளவில் கலந்து கொண்டு முதல் இடத்தை பெற்று மாவட்ட அளவிலான போட்டிகளுக்கு தகுதி பெற்றனர். தூத்துக்குடி கிரேஸ் இன்ஜினியரிங் கல்லூரியில் 21/11/2024 அன்று நடைபெற்ற மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டிகளில் நம் மாணவிகள் குழு நடன போட்டியில் 3, 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவிகளான ஷான்சா ரஃபானியா, ஜார்னிகா, ஜுவானா, ஸ்னோஃபா, மகிழினி, விபின்சா, ரிதிபா, ஜில்சினி ஆகியோர் மாவட்ட அளவில் 3ஆம் பரிசு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். குலசேகரப்பட்டினம் தாயம்மாள் நடுநிலைப் பள்ளியில் பள்ளிகளுக்கு இடையேயான போட்டிகளில் நமது பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு திருக்குறள் ஒப்புவித்தலில் 4ஆம் வகுப்பு மாணவன் பிவோன்சன் முதல் பரிசும், 6ஆம் வகுப்பு மாணவி ஜோஸ்ரா கைவினைப் பொருட்கள் செய்வதில் முதல் பரிசும், 2ஆம் வகுப்பு மாணவன் சானிஸ் மாறுவேட போட்டியில் 3ஆம் பரிசும், குழு நடன போட்டிகளில் 8ஆம் வகுப்பு மாணவியர்கள் டியா, டிவினா, ரிஷானி, கிறிஸ்பா, காருண்யா, ரினிசா, அஸ்வினி மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவி ஜெர்லினா ஆகியோர் கலந்து கொண்டு 3ஆம் பரிசும் பெற்றனர். மேலும் தொடக்க பள்ளிக்கான வினாடி வினா போட்டியில் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் ட்ரெவின், ஜில்சினி, தெனித்ரா, ட்ரிபிலா ஆகியோர் கலந்து கொண்டு 2ஆம் பரிசு பெற்றனர். நடுநிலை பள்ளிகளுக்கான வினாடி வினா போட்டியில் 8ஆம் வகுப்பு மாணவன் இமானுவேல், 7ஆம் வகுப்பு மாணவ மாணவியர் ஆலின், ரிசான் மற்றும் 6ஆம் வகுப்பு மாணவன் டெரிசன் ஆகியோர் கலந்து கொண்டு 3ஆம் பரிசு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். வட்டார அளவிலான நடுநிலை பள்ளிகளுக்கான கட்டுரை போட்டியானது உடன்குடி TDTA மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் நம் பள்ளி 8ஆம் வகுப்பு மாணவி நிதிசா கலந்து கொண்டு முதலிடம் பெற்று மாவட்ட அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டார். வட்டார அளவில் புத்தக திருவிழாவிற்கான தொடக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கான போட்டிகள் 24/9/2024 அன்று உடன்குடியில் TDTA மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது.
அதில் 5ஆம் வகுப்பு மாணவி ட்ரிவிலா கட்டுரை போட்டியிலும், 5ஆம் வகுப்பு மாணவன் ரெய்னா ஓவியம் வரைதல் போட்டியிலும், 7ஆம் வகுப்பு மாணவி சான்றிப்பா திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியிலும், 8ஆம் வகுப்பு மாணவன் இமானுவேல் வினாடி வினா போட்டியிலும், 8ஆம் வகுப்பு மாணவன் சாரோன் நினைவு கூர்தல் போட்டியிலும் கலந்து கொண்டு அனைவரும் முதல் பரிசு பெற்று மாவட்ட அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். பள்ளி விளையாட்டு விழாவானது 14/2/2025 அன்று உடற்கல்வி ஆசிரியர் திரு தாமஸ் அவர்களால் நடத்தப்பட்டு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மாணவர் சேர்க்கையும் அரசின் நலத்திட்டங்களும். மாணவர் சேர்க்கையானது ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் தொடங்குகிறது. மாணவர்கள் அனைவரும் கட்டாய கல்வியை நிறைவாய் பெறும் பொருட்டு நம் தமிழக அரசால் வழங்கப்படும் இலவச பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், பள்ளி சீருடைகள், காலணிகள், வண்ண பென்சில்கள் போன்ற அனைத்து பொருட்களும் வட்டார கல்வி அலுவலகத்திலிருந்தும் வட்டார வள மையத்திலிருந்தும் பெற்று அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. மேலும் மாணவியருக்கான கல்வி உதவித்தொகை ஒவ்வொரு ஆண்டும் விண்ணப்பிக்கப்பட்டு அரசிடமிருந்து பெற்றுத்தரப்படுகிறது. மாணவிகளுக்கு அரசு ஆரம்ப சுகாதார வள மையத்திலிருந்து விலையில்லா நாப்கின்களும் பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. சத்துணவு திட்டம். மாணவ மாணவியர்கள் பசியின்றி பள்ளிக்கு வருதல், ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்படாமல் இருத்தல், ஊட்டச்சத்து நிலையை உயர்த்துதல் போன்றவற்றை முக்கிய குறிக்கோளாக கொண்டு உருவான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நம் பள்ளியில் ஜூலை 15ஆம் தேதி காமராஜர் பிறந்த நாளான கல்வி வளர்ச்சி நாளில் மணப்பாடு பஞ்சாயத்து தலைவி திருமதி கிரேன்சிட்டா அவர்கள் தலைமையில் தித்திக்கும் சர்க்கரை பொங்கலுடன் தொடங்கப்பட்டது. சத்தான சுவையான மதிய உணவு திட்டத்தின் கீழ் நம் பள்ளியில் 139 மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். அரசின் வளர்ச்சி திட்டங்கள். இல்லம் தேடி கல்வி ITK. Corona பெருந்தொற்று காலத்தில் கற்றலில் இடைவெளி ஏற்பட்டதால் அதனை நிவர்த்தி செய்ய 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையில் உள்ள மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி திட்டமானது தொடங்கப்பட்டு மாணவர்களுக்கு உதவுகிறது. இதன் மூலம் நம் பள்ளி மாணவ மாணவிகள் 18 பேர் பயன்பெற்று வருகின்றனர். புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் NILP Tamil Nadu முறைசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்கத்தின் மூலம் செயல்பட்டு வரும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் நம் பள்ளியில் 3 தன்னார்வலர்கள் உதவியுடன் சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணியல், வாழ்க்கை திறன் மற்றும் தொடர்கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நம் ஊரில் முதியவர்கள் பலர் பயன்பெற்று வருகின்றனர்.
பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டம். 2 அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை பெற்றோர் ஆசிரியர் கூட்டமானது நடத்தப்பட்டு மாணவர்களின் கற்றல் அடைவுகள், மதிப்பீடுகள், பள்ளி வளர்ச்சிசார் திட்டங்கள், செயல்பாடுகள் மற்றும் பெற்றோரின் பரிந்துரைகள் பற்றி கலந்துரையாடப்படுகிறது. கல்விசார் பிற செயல்பாடுகள். தூத்துக்குடி சங்கரப்பேரி திடலில் நடைபெற்ற 5வது புத்தக திருவிழாவிற்கு 8/10/2024 அன்று நம் மாணவர்கள் 27 பேர் சென்று பல புத்தகங்களையும் வாங்கி படித்து பயனடைந்தனர். இந்திய குடியரசு தினத்தன்று நம் ஊரில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் நமது 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு அங்கு விவாதிக்கப்பட்ட ஊரின் முன்னேற்ற திட்டங்களை அறிந்து கொண்டனர். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மற்றும் நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற 8வது பொருணை புத்தக திருவிழா கண்காட்சிக்கு 6/2/2025 அன்று நமது பள்ளியிலிருந்து 20 மாணவ மாணவிகள் தொடர்வண்டி பயணமாக சென்று புத்தக வாசிப்பின் அவசியத்தையும் அதன் மேன்மையையும் அறிந்து வந்தனர். கல்வி சுற்றுலாக்கள். அறிவோடு அனுபவத்தையும் பெற கல்வி சுற்றுலாக்கள் பெரிதும் உதவுகிறது. அவ்வகையில் 1 முதல் 5 வகுப்பு வரை உள்ள மாணவர்களை 26/10/2024 அன்று முத்துநகராம் தூத்துக்குடிக்கு அழைத்து சென்று கப்பல் துறைமுகத்தினையும் மாநகராட்சி பிளானிட்டோரியத்தில் காணொளி காட்சியாக விண்வெளியில் செயற்கைக்கோள்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்ற தெளிவையும் அறிவையும் பெற வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. தாளாளர் தந்தை அருட்பணி ஜெயகர் தலைமையில் 6, 7, 8 வகுப்பு மாணவர்களுக்கு 1/3/2025 மற்றும் 2/3/2025 ஆகிய இரு தினங்கள் சுற்றுலாவாக Coimbatore GD Naidu museum, Marudhamalai மற்றும் Mettupalayam Black Thunder theme park ஆகிய இடங்களுக்கு அழைத்து சென்று வந்த நிகழ்வு மாணவர்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக மாறியது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். கல்வியோடு கலைகள் பல கல் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப நமது பள்ளியில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் ஆன கம்ப்யூட்டர் வகுப்பு, டைப்ரைட்டிங் வகுப்பு, சிலம்பம் மற்றும் கராத்தே வகுப்பு, பாடல் வகுப்பு, ஜெனரல் நாலேஜ் வகுப்புகள் போன்றவை முன்னாள் தாளாளர் தந்தை அருட்பணி மனோஜ்குமார் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. அனைத்து செயல்பாடுகளும் இன்று கணினிமயமாக்கப்பட்டதால் கல்வியோடு கணினி அறிவையும் மாணவர்கள் அறிந்து கொள்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கணினி வகுப்பில் 6 முதல் 8 வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு MS office கற்பிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டது. சிறு சேமிப்பு. இன்றைய சேமிப்பு நாளைய முதலீடு. நம் பள்ளியில் 1 முதல் 8 வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் 2024 2025 கல்வியாண்டில் சிறு சேமிப்பாக மொத்தம் 5,44,620 ரூபாய் சேமித்து வைத்துள்ளனர்.
இத்தொகையானது மணப்பாடு அஞ்சல் நிலையத்தில் ஒவ்வொரு மாணவரின் பேரிலும் தனிக்கணக்கு ஆரம்பிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. கருத்தரங்குகள். ஆசிரியர்கள் அறிவு பலத்தோடு உடல் உள்ள உளவியல் பலம் பெற 12/8/2024 மற்றும் 13/8/2024 ஆகிய 2 நாட்கள் மேட்டுப்பாளையம் புனித சூசையப்பர் தியான இல்ல இயக்குனர் அருட்பணி சூசைராஜ் அவர்களால் ஆசிரியர் என்பவர் யார் என்ற தலைப்பில் ஆசிரியர்களுக்கு கருத்தரங்கு நடத்தப்பட்டது. ஆசிரியர்கள் ஆங்கில புலமையில் அதிகம் வளர்வதற்கு தூத்துக்குடி வீட்டா ஸ்போக்கன் இங்கிலீஷ் இயக்குனர் திரு முருகன் அவர்களால் ஒரு நாள் கருத்தரங்கம், நமது மண்ணின் மைந்தர் அருட்பணி ரொனால்டு அவர்களால் 17/1/2025, 18/1/2025 ஆகிய 2 நாட்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கருத்தரங்குகள் நடத்தப்பட்டது. மாணவர்களுக்கான கருத்தரங்குகள். மீனவ சமூக கல்வி மையம் கல்லாமொழி திட்ட இயக்குனர் அருட்பணி சகேஷ் அவரது குழுவினர் 12/8/2024 அன்று 6, 7, 8 வகுப்பு மாணவர்களுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பற்றிய கருத்தரங்கினையும், 1 முதல் 5 வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு அருட்சகோதரி அமலா அவர்களால் சுகாதாரம் பற்றிய வகுப்புகளும் நடத்தப்பட்டது. மனதை அமைதியாக்கி புத்துணர்ச்சியூட்டும் யோகா வகுப்பானது 5 முதல் 8 வகுப்பு வரையுள்ள மாணவர்களுக்கு 26/11/2024 முதல் 28/11/2024 ஆகிய 3 நாட்கள் மணவை வட்டார முதன்மை குரு அருட்பணி பென்சிகர் அவர்களால் நடத்தப்பட்டது. மாணவர்கள் தங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பதற்கும் நினைவாற்றலை வளர்த்து கொள்வதற்கும் இந்த வகுப்புகள் உதவியாக இருந்தது. விழிப்புணர்வு பேரணிகள். நமது பள்ளியில் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை தடுப்பு விழிப்புணர்வு பேரணியானது பள்ளி மாணவர்களால் பஞ்சாயத்து தலைவி திருமதி கிரேன்சிட்டா அவர்களின் தலைமையில் 28/11/2024 அன்று நடத்தப்பட்டது. இப்பேரணியினை மீனவ சமூக கல்வி மையம் கல்லாமொழி திட்ட இயக்குனர் அருட்பணி சகேஷ் மற்றும் அவரது குழுவினர் வழிநடத்தினார்கள். தூய ஆவி பங்கு கமிட்டி தலைவர் திரு இஸ்பிரித் மற்றும் பங்கு மக்கள் பலர் இப்பேரணியில் கலந்து கொண்டனர். நமது மாணவர்கள் பாலியல் கொடுமைகளுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகள் கைகளில் ஏந்தி பேரணியில் எழுச்சி குரல் எழுப்பினர். குடியரசு தின விழாவை முன்னிட்டு நமது முன்னாள் மாணவர் ராகவன் நினைவாக 2/2/2025 அன்று எண்ணங்களை மேம்படுத்துங்கள் என்ற தலைப்பில் மினி மாரத்தான் நடைபெற்றது. புனித வளன் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு அருள் அவர்கள் தலைமையேற்று வழிநடத்தி தந்தார்கள். இதில் மாணவர் பிரிவில் 8ஆம் வகுப்பு மாணவன் ஜோனி முதலிடமும், 9ஆம் வகுப்பு மாணவன் பிரான்சன் 2ஆம் இடமும், மாணவியர் பிரிவில் 7ஆம் வகுப்பு மாணவி காட்சியா முதலிடமும், 3ஆம் வகுப்பு மாணவி ஆன்ஸ்லின் 2ஆம் இடமும் பெற்றனர்.
மருத்துவ பரிசோதனைகள் 3 மாதத்திற்கு ஒரு முறை அரசு ஆரம்ப சுகாதார மையத்தினரால் மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றது. மாணவர்களுக்கு இரும்பு சத்து அதிகரிக்க ஃபெரஸ் சல்பேட் மற்றும் ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகளும் 6 மாதங்களுக்கு ஒரு முறை அல்பெண்டாசோல் மாத்திரைகளும் வழங்கப்படுகிறது. பள்ளி சிறார் கண்ணொளி காப்போம் திட்டத்தின் கீழ் 19/6/2024 அன்று மாணவர்களுக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டு 10 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா கண் கண்ணாடிகள் பெற்றுத்தரப்பட்டது. மெஞ்ஞானபுரம் அரசு சுகாதார மையத்திலிருந்து 10/3/2025 அன்று நடத்தப்பட்ட சிறப்பு மருத்துவ முகாமில் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் அயோடின் அளவு குறைவுள்ள 5 மாணவர்கள் தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். பள்ளியில் செயல்படும் கல்விக்குழு எல்லா முயற்சியிலும் பயிற்சியிலும் வெற்றி நிறைந்திருக்கிறது. நமது பள்ளியில் கல்வி குழுவானது கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டு இன்றளவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இக்குழுவில் இம்மண்ணின் மைந்தர்களான அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் இணைந்துள்ளனர். யார் நமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட நம்மால் யாருக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்ற நல்மனம் கொண்ட நன்கொடையாளர்களால் செயல்பட்டு வரும் இக்கல்வி குழுவில் நன்கொடையாக பெறப்படும் தொகையினை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு ஊதியமாக வழங்கப்படுகிறது. நன்றிகளும் பாராட்டுக்களும். விண்ணை தெறிக்கும் சாரலோடு, விண்ணை தாண்டி பாயும் இதமான சத்தத்தோடு இசையின் தரத்தை உலகின் எல்லா திசைக்கும் எடுத்து செல்ல 16 மாணவிகள் கொண்ட இசைக்குழுவினரை உருவாக்கி தினமும் தேவைப்படும் போது வாரத்திற்கு 3 அல்லது 4 முறை இணைய வழி வகுப்பு நடத்தி இசையால் நம் மனங்களை நிரப்பி வரும் மணவை இசைப்புயல் அருட்பணி டெனிஸ் வாய்ஸ் அவர்களின் மேன்மையான சேவையை வாழ்த்துவதற்கு வார்த்தைகள் இல்லை. பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நெஞ்சம் நிறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கல்வியாண்டின் ஆண்டு விழாவிற்கு தாராள உள்ளத்தோடு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கற்பிக்கும் ஆசிரியர்கள் மற்றும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் பயன்பெறும் மாணவர்களுக்கு பரிசுகள் வாங்கி கொடுத்து ஊக்குவித்திருக்கிறார். இந்நேரத்தில் எமது பள்ளியின் வளர்ச்சியில் அருட்பணி டெனிஸ் வாய்ஸ் அவர்களுக்கும் பங்கு உண்டு என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்னும் அன்னை தெரேசாவின் வார்த்தைகளோடு இணைந்து வளரட்டும் நம் தலைமுறையினர் என்ற சீரிய சிந்தனையை இதயத்தில் ஏற்று நம் பள்ளி மற்றும் மாணவர்கள் வளர்ச்சியில் எப்போதும் பள்ளி பயணத்தில் உடன் இருப்பவர் திருவாளர் கில்லட்டின் அவர்கள். இந்த ஆண்டு 20 மாணவர்களுக்கு பள்ளி சீருடையும் 40 மாணவர்களுக்கு கிறிஸ்துமஸ் புத்தாடையும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு கிறிஸ்துமஸ் பகிர்வு பரிசும் வழங்கியுள்ளார்.
மேலும் தேவைப்படும் போதெல்லாம் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இனிப்புகள் வழங்கி உற்சாகப்படுத்தி இருக்கிறார். 2024-2025 கல்வியாண்டில் பள்ளி ஆண்டு விழா சிறப்புற நிகழ்வதற்கு உதவியாக ஆடியோ சிஸ்டம் மற்றும் லைட்டிங்ஸ் அமைப்பிற்கு தனக்கே உரிய கொடுத்துதவும் பண்போடு உதவி இருக்கிறார். பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக உளம் நிறை நன்றிகளை உவகையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். லட்சங்களை விட லட்சியங்கள் பெரியது என உணர்த்தியவர்கள் மணப்பாடு யாகப்பர் பங்கினை சார்ந்த திரு அருண் மிராண்டா, அவரது மனைவி திருமதி பிரான்சினா குடும்பத்தினர். தமக்காக வாழ்ந்தவர்களை அல்ல, பிறருக்காக வாழ்ந்தவர்களையே வரலாறு தமது பக்கங்களில் வரவு வைத்துக் கொள்கிறது. நமது பள்ளியில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் தொடங்கி மாணவர்கள் சரளமாக ஆங்கிலம் பேசுவதற்கு வரலாற்று சாதனைகள் புரிந்தவர்கள் இவர்கள். பள்ளியின் வளர்ச்சி, முன்னேற்றம், சாதனை இந்த வரிசையில் திரு அருண் மிராண்டா, திருமதி பிரான்சினா அவர்கள் இடம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. மாணவர்கள் கேட்டு படிப்பதை விட காணொளி வழியாக கற்றுக்கொள்வது சுலபமாக அவர்கள் மனதில் பதியும் என்ற உயர்வான எண்ணத்தோடு பள்ளிக்கு ப்ரொஜெக்டர் வழங்கி ஊக்கப்படுத்தி இருப்பது போற்றுதற்குரியது. பள்ளியின் சார்பாக, பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக இதயம் கனிந்த நன்றிகளை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தாத ஒன்று எதுவென்றால் அது அன்பு மட்டுமே. காரணம், அன்பென்றால் அகிலமும் அடங்கிவிடும். நம் பள்ளியின் மீது நிறைந்த அன்புடையவராய் பரந்த மனதுடன் திகழும் முன்னாள் மாணவர் திரு கஸ்மீர் ஐயா அவர்களின் சார்பாக கடந்த ஆண்டு பள்ளியின் வளர்ச்சிக்கு நன்கொடை வழங்கியது போல் 2024-2025 கல்வி ஆண்டிற்கும் நன்கொடை வழங்கியிருக்கும் திரு சீலன் கஸ்மீர் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு உதவியவர்களுக்கும் நமக்கு உதவியாக இருந்தவர்களுக்கும் நாம் கொடுக்கும் விருது நன்றியுணர்வு. அத்தகைய நன்றியுணர்வோடு நமது முன்னாள் தாளாளர் அருட்தந்தை மனோ அவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அருட்பணி மனோ அவர்கள் நம் தூய ஆவி பங்கினை விட்டு பிரியாவிடை பெற்று சென்றபோது மக்கள் சார்பாக அவருக்கு கொடுக்கப்பட்ட அன்பளிப்பு தொகை ரூபாய் 60,000 அஞ்சலக சேமிப்பு கணக்கு தொடங்காத நிலையில் இருந்த 120 மாணவர்களுக்கு அஞ்சல் சேமிப்பு கணக்கு தொடங்க உதவியிருக்கிறார். அவர்களின் பேருதவியால் இன்று பள்ளியில் எல்லா மாணவர்களுக்கும் RD கணக்கு தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
ஒருவரின் மதிப்பை நிர்ணயிப்பது அவரது பதவியோ வசதி வாய்ப்போ இல்லை, அவர்களது வாழ்க்கை மாதிரிகளே. நல் வாழ்க்கை மாதிரிகளால் பள்ளிக்கு, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் அருட்பணி ரொனால்ட், அருட்பணி சகேஷ், அருட்பணி பென்சிகர் மற்றும் புனித யாகப்பர் ஆலய உதவி பங்கு தந்தை அருட்பணி ஜேம்ஸ் அவர்கள். மேற்குறிப்பிட்ட அருட்தந்தையர்களுக்கு பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக மனதார உளமாற நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உயர்ந்த நோக்கங்கள், சிறந்த சாதனைகள். பள்ளியின் அனைத்து செயல்பாடுகளிலும் உடனிருந்து வழிகாட்டியவர் தாளாளர் அருட்தந்தை ஜெயகர் அவர்கள். தான் மட்டும் உயர்வதை விட தன்னை சார்ந்தோரையும் உயர்த்தும் மனபலம் படைத்தவர் இவர். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அரிய பல ஆலோசனைகளால் உடனிருந்த அருட்தந்தை ஜெயகர் அவர்களுக்கு ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பாக சிறப்பான மேன்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னலமில்லா மனதோடு அழைக்கும் பொழுதெல்லாம் பள்ளியின் தேவைகளை நிவர்த்தி செய்து தரும் தன்னார்வலர் பெரும் உள்ளங்களுக்கு பாசமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கையல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. தூய ஆவி பள்ளி வாழ்க்கையானது அழகாய் மிளிர்வதற்கு எல்லா நிலைகளிலும் துணை நிற்பவர்கள் தூய ஆவி பங்கு கமிட்டி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். நெஞ்சம் நிறை நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். 2024-2025 கல்வியாண்டில் என்னோடு தோழமை உணர்வோடு பயணித்த எம் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கற்பிக்கும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் உடன் பணியாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. அவர் வழி மக்கள் அனைவரும் வளம் பெறுவார்களாக. நன்றி.